ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம்னு தெரில, போடுற வீடியோலாம் ஃப்ரண்ட்லேயே வரமாட்டேங்குது, பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். சுத்தமாக வந்து வீசும் வரமாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிட்டாக இருக்கும். ரகுராம்லேருந்து எல்லாரும் காரில் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. நிச்சயம் தனாலாம் கல்யாணம்லாம் பண்ணி வைக்கவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வேக வேகமாக வந்து யோசிக்கிறாங்க நம்ம மாயா. எப்படி இருந்தாலும் இந்த விஷயத்தை வந்து மகாலிங்கம், பத்மா, சதி இல்லாமல் இருக்கவே இருக்காது. புவனேஸ்வரி தான் இவங்களை வந்து தூண்டி விட்டுருக்கணும். இப்போ என்ன பண்ணலாம்? ரகுராமோட பொண்ணுனா மொத்தம் 2 பேர் தான். ஒன்றுனா இன்னொன்று தனா. நான் இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கல. அப்போனா தனாவை பார்த்துட்டு தான் மகாலிங்கம் வந்து ரகுராமோட பொண்ணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ தனா வந்து மாட்டிக்கிட்டானா ரொம்ப கஷ்டமாயிடும். ரகுராமுக்கு வந்து மன உளைச்சலாயிடும். நிச்சயம் இந்த பிரச்சனையை வந்து நம்ம தான் வந்து தீர்த்து வைக்கணுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வைக்கிற ஆஃபீஸ்க்கு வந்து வேக வேகமாக வராங்க. தனா, என்ன காரியம் பண்ணி வைக்கிற? என்னக்கா ஃப்ரெண்டுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது ஒன்றும் தப்பு இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, தப்பு இல்லைன்னு தான், ஆனால் நீ ரகுராமோட பொண்ணு, நீ கல்யாணம் பண்ணி வச்சா உங்கள் அப்பா ஊர் தலைவராக இருக்காப்புல, அவரே கல்யாணம் பண்ணி வச்சதா தானே அர்த்தம். இப்போ உங்கள் அப்பா இங்கே தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. அச்சச்சோ, இப்போ கல்யாணத்துக்கு வேற கையெழுத்து போடணும். இப்போ கையெழுத்து போட்டானா தனா கதிருங்கிற மாதிரி தெரிஞ்சிருமே. எனக்கு தெரியும், இது மாதிரிலாம் ஒரு விஷயம் நடக்கும் தெரிஞ்சுதான் என்னோட கார்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தனா கையெழுத்து போடல, அதுக்கு பதிலாக மாயாவாக இருக்கிறேன், நான் தான் கையெழுத்து போட போகிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே வந்து கார்டு வந்து கொடுக்குறாங்க. தனா நீ போய் ஒளிஞ்சிக்க, இப்போ அப்பா வந்து எங்கள் 2 பேரையும் பார்த்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லை, இவங்க 2 பேரும் கல்யாணத்தை வந்து பண்ணி வச்சிரும், நம்ம வாக்குறுதி கொடுத்துட்டோம்ல அப்படின்னு சொல்லும்போது தனா வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. ரகுராம் வந்து வந்து பார்க்குறாங்க. கையெழுத்து வந்து மாயாவும் கதிரும் வந்து போட்டு இவங்க 2 பேரும் கல்யாணத்தை வந்து ஜாம் ஜாம்னு பண்ணி வைக்கிறாங்க. அந்த இடத்துல பொண்ணோட அப்பா வந்து மாப்பிள்ளையை போட்டு டிஷும் டிஷும்னு அடிக்கிறாங்க. என்னையா ரகுராம் என்னென்னமோ சொன்ன, உன் பொண்ணு இது மாதிரிலாம் கல்யாணம்லாம் பண்ணி வைக்க மாட்டான்னு. யார் யா இவ? மாயா உன்னோட பொண்ணு தானே. கண்டவங்களாம் என்னோட பொண்ணாக இருக்க முடியாது, எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு தான், அது தனா மட்டும்தான். நீங்கள் எதுவாக இருந்தாலும் மாயா கிட்ட தான் கேட்கணும். என்னையா விளையாட்டு பண்ணிக்கிட்டு இருக்கியா? இந்த பையன் யாரியா? உன்னோட மாப்பிள்ளை. இந்த பொண்ணு கோயிலில் நீ அதிகாரமாக தத்தெடுத்திருக்கல்ல, உன்னோட மூத்த பொண்ணா, என்ன காமெடி பண்ணுறியா அப்படின்னு சொல்லி வானத்துக்கு பூமி குதிக்கிறாங்க. இதுவும் ஓம் பொண்ணு தான். உன் பொண்ணுக்கு நீ கல்யாணத்தை வந்து இப்படியெல்லாம் நடந்துச்சுங்கிறனால என் பொண்ணுக்கு இப்படியெல்லாம் பண்ணி பார்த்து அழகு பார்க்குறியா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு திட்டுறாங்க. பொண்ணையும் மாப்பிள்ளையும் வந்து ஏற்றுக்கங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாங்கிற மாதிரி மாயா வந்து சொன்னோன்னே, இந்த புத்திமதியெல்லாம் உங்கள் அப்பா கிட்ட வந்து கேட்டுக்க, என்கிட்டலாம் வந்து சொல்லாத, அவளை ஏன் பொண்ணுங்கிற மாதிரி சொல்லாதீங்க. என்னையா இப்படியெல்லாம் அவள் கல்யாணம் பண்ணி வைப்பா, கடைசியில் நீங்கள் 2 பேரும் ஒத்துமையாக தானே இருக்கீங்க, ஒரே வீட்டில் தானே இருக்கீங்க, உன்னோட பொண்ணா உன் வீட்டில் தானே இருக்கா, அப்படி இருக்கும்போது என்ன காமெடி பண்ணுறியா? நான்லாம் உன்னை மதிப்பு மரியாதையாக கொடுத்து பேசியிருக்கேன், இப்போல்லாம் அதெல்லாம் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டுக்கு போக ஆரம்பிச்சிடுறாங்க. தனா வந்து இதெல்லாம் பார்த்துட்டு ஃப்ரண்ட்டில் வந்து நிற்கலான் இருக்கிறப்ப கஞ்சாடையில் ரகுராம் இருக்கிற வரைக்கும் நீ இங்கே இருக்கவே கூடாதுன்னு சொன்னோன்னே, நீங்கள் சத்தியமாக என்னை நிம்மதியாக இருக்க விட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து வேதனையோடு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
கதிர் முன்னாடியும் மாயா முன்னாடியும், மாமா நான் சொல்ல வர்றது எதுவும் சொல்லாத, அமைதியாரு, கிட்டக்க வந்த வர கோவத்துக்கு கன்னத்துலேயே பலார் பலார்னு அடிச்சிருவேன், அங்கேயே அமைதியாக நில்றா அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. இப்போ எதுவும் தெரியாமல் தனா வந்து வீட்டுக்கு வந்து போயிடுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வீட்டுக்கு வந்து தனா வந்து பின்பக்கமாக வந்து வந்துடுறாங்க. ஏன் பொண்ணுன்னு சொல்லி சொல்லி என்னை அசிங்கப்படுத்துகிறாங்க. மாயா வந்து என்னை இன்னொரு வாட்டி தலை குனிவை வச்சுட்டா. மாயாவும் கதிரும் சேர்ந்து என்னென்ன பண்ணி வச்சாங்க. உண்மையிலேயே நம்ம வீட்டு பொண்ணு தான் கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. யாரு நான் சொல்கிற, தனாவியா? எனக்கு பிறந்த பொண்ணு, ஏன் பொண்ணு அப்படியெல்லாம் ஒரு காரியம் வந்து பண்ணியிருப்பாளா? ஜானகிக்கு வந்து எல்லா உண்மையும் வந்து தனா வந்து சொல்லிட்டாங்க. அக்கா கல்யாணம் பண்ணி வைக்கலமா, நான் தாம்மா கல்யாணம் பண்ணி வச்சேன். கடைசி நேரத்தில் வந்து மாயா வந்து கையெழுத்து போட்டு என்ன அந்த ரூமை விட்டு துரத்திட்டா, அதனால நான் மாட்டியிருக்க வேண்டியதுமா, அக்கா வந்து மாட்டிக்கிட்டாமா. உன்னை எத்தனை வாட்டிடி காப்பாற்றுவா, உன்னை காப்பாத்துறேன் காப்பாத்துறேங்கிற பேரில் அவளுக்கு நீ ஆப்பு மேலே ஆப்பு வைக்கிற, கொஞ்சமாவது யோசித்து செய்ய மாட்டியா? ஏன் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்ணுறேன்னா அவங்களுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான் வந்து ஃப்ரெண்டா? என்ன தனா கதிர் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களான்னு சொல்லி ஜானகி வந்து கதிரையும் தனாவையும் வெளுத்தெடுக்கிறாங்க. ஏன் பொண்ணு தானா இதில் மாட்டிக்கிட்டாங்க, மாப்பிள்ளையா இருந்து நீ இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையா இருக்கியாடா, ஆனால் பண்ணுறதெல்லாம் யோசித்து செய்ய மாட்டியாடா? இப்போ மாயா வந்து தேவையில்லாமல் பத்மா கிட்டேயும் பார்வதி கிட்டேயும் மாட்டிக்கிட்டாலேங்கிற மாதிரி சொல்கிறப்ப நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னேன். அண்ணன் அவெல்லாம் ஏன் மருமகன்னு சொல்லாதானே, சொல்லாத சொல்லாதன்னா அவள் இந்த வீட்டில் தானே இருக்கா, ஊரில் இருக்கிற எல்லாரும் அப்படி தானே பேசுவாங்க. ஆனால் நம்ம தான் அவளை வீட்லேயே வந்து சேர்த்துக்கலையே, அது வெளியில் சொன்னால் யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன் உன் புருஷன் வந்து கேட்டுருவாரா? அவ சீனுவோட பொண்டாட்டின்னு தானே உன் புருஷனே சொல்கிறாங்க. மச்சான் விடுங்க மச்சான், மாயா எது செஞ்சாலும் சும்மானே இருங்க, உங்கள் மேலே எனக்கு மரியாதை இருக்குது, அப்படியே நின்றுங்க. இல்லாட்டி மாயாவை எப்படி திட்டுறனோ அதே மாதிரி தான் உங்களையும் திட்டுருவேன்னொன்னே மணி மாட்டுக்கு அமைதியாக நிற்கிறாங்க. மாயாக்கா வந்து திருப்பி பேசலான்னு வரப்ப, மாமா என் மேலே சத்தியம், நீங்கள் யாருக்கிட்டையும் வந்து திட்டு வாங்கக்கூடாது, அமைதியாக இருங்க, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். என் மருமக தங்கம், ஆனால் என்ன பண்ணுறது, ஜானகி வந்து கடுப்பாயிட்டாங்க. எப்போ பார்த்தாலும் வந்து மாயா மேலே பழி போட்டுக்கிட்டே இருக்கீங்க அண்ணி, தேவையில்லாமல் அண்ணனை எதிர்த்து பேசாதீங்க, உங்கள் வாழ்க்கையை எப்படி இருக்குன்னு தெரியல, இதில் மாயாவுக்கு சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணாதீங்கிற மாதிரி சொன்னோன்னே, இவளை யாரும் வந்து சரியாக வந்து வளர்க்கல, அதனால தான் இப்படியெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கா. தனா எப்படி இருக்கா, இவ எந்த இடத்துல இருக்கா, ஏணி வச்சாலும் எட்டாதுங்கிற மாதிரி வானத்துக்கு பூமிக்கு வந்து குதிக்கிறாங்க பத்மா. என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, அவளை பற்றி தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்க, நீ யார் எப்படிப்பட்டவன்னு எனக்கு என்ன தெரியாதா? நீ ரகுராமோட தங்கச்சி, ஆனால் நீ பண்ணுறது எல்லாமே வந்து கேடி வேலை. அண்ணி உங்கள் பொண்ணை காப்பாற்றுறேங்கிற பேரில் என்னெல்லாம் வந்து அசிங்கப்படுத்தாதீங்க, என்ன உண்மையை சொன்னால் வந்து வலிக்குதா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து ஜானகி வந்து திட்டுறாங்க.
என்ன ஜானகி எங்கள் வளர்ப்பை பற்றி தப்பாக பேசுறியான்னு சொல்லி ரகுராம் வந்து அந்த இடத்துல வந்து மல்லு கட்டுறாங்க. ஏங்க புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லும்போது சும்மானு இருங்க பெரியம்மா, இனிமேட் நீங்கள் பேசுனீங்கன்னா தனாவை தான் நீங்கள் மாட்டி விட்ற மாதிரி ஆயிருக்கும். தனாவை மாட்டி விட்டிங்கன்னா ரகுராமோட மனசு எப்படியெல்லாம் இருக்கும். உண்மையிலேயே அங்கே இருந்தது யார் தெரியுமா? யார்? உன்னோட தங்கச்சி பொண்ணு. பெரியப்பா அப்படியெல்லாம் இல்லை பெரியப்பா, இப்படியெல்லாம் பேசாதீங்க. என்ன அப்படி ஒரு வார்த்தை சொல்லி கூப்பிடாதன்னு சொல்லி நானும் லட்சம் வாட்டி சொல்லியிருக்கேன். இன்னமும் பெரியப்பா பெரியப்பான்னு சொல்லி சொல்லி இவங்க ரெண்டு பேரும் என்ன அசிங்கப்படுத்துறதே வேலையாக போச்சு. உங்களெல்லாம் மன்னிச்சு இந்த வீட்டில் வந்து விட்டு வச்சிருக்கேன்னா இவன் தனா கழுத்தில் தாலி கட்டிட்டான். அதுக்காக இவனை நான் என்ன செய்யறதுனே தெரியாமல் இந்த வீட்டில் வச்சுருக்கேன். இன்னொரு பக்கம் சீனுவோட மனைவியா மாயா இருக்கா, சந்தியாவோட பொண்ணாவும் இவ இருக்கா. அதனாலையும் ஒரு முக்கிய காரணம் இந்த வீட்டில் வந்து இருக்கிறது. ஜானகியோட சப்போர்ட்னால எனக்கு அடுத்த இடத்துல ஜானகி இருக்கிறதுனால என்னால் ஜானகி பேச்சை வந்து கேட்காம இருக்க முடியல. ஆனால் ஜானகி ஒரு வாட்டி கூட என் பேச்சை கேட்டதே இல்லை. இந்த குடும்பத்துக்கு வந்து மாயாவும் ஜானகி கதிர் எல்லாரும் சேர்ந்து என்னை அசிங்கப்படுத்துறதுலேயே தான் கங்கணம் கட்டிகிட்டு இருக்கீங்கன்னு ரகுராம் வந்து புரிஞ்சிக்காமையே வந்து பேசிட்டு அவர் மாட்டுக்கு கோச்சிக்கிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வந்து போகிறாரு. அண்ணி இதெல்லாம் சரியில்லை, நம்ம குடும்பம் ஒத்துமையாக இருக்கணும்னா கதிரும் மாயாவும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. உங்கள் சப்போர்ட்னால தான் அவங்க இப்படியெல்லாம் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஊருக்குள்ளே நமக்குன்னு கௌரவம்லாம் இருக்குது. அது யார் பத்மா பேசுறது? நீயா? நீ பண்ணி வச்ச வேலையெல்லாம் நான் சொல்லட்டா? எனக்கு கிச்சனில் நிறைய வேலை இருக்குன்னு சொல்லிட்டு பத்மாவும் பார்வதியும் அங்கேருந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. பார்வதி ஒரு வார்த்தை கூட பேசலை. ஆமாம், ஆல்ரெடி அவங்க கிட்ட நான் அடி வாங்கியிருக்கேன், நகை திருடி, இதில் நான் வேற வந்து குடும்ப கௌரவம்னு சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசுகிறாங்க நம்ம பார்வதி அந்த இடத்துல. மாயா இன்னமும் எவ்வளோ தாமா வந்து இந்த குடும்பத்துக்காக வந்து தாங்கு தாங்குன்னு தாங்க போகிற அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, பரவாயில்ல பார்த்துக்கலாம்.